ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் காடுவெட்டி ஊராட்சியில் ரூபாய் 13.57 லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டடத்தை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் காடுவெட்டி ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 13.57 லட்சத்தில் புதிய அங்கன்வாடி மைய கட்டட திறப்பு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் முத்துமாரி ரமேஷ், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மங்கள நாயகி, காடுவெட்டி ஊராட்சித் தலைவர் முத்துலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். இந்த விழாவில் ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, சிவன் பாண்டியன், தொழிலதிபர் மணிகண்டன், வட்டார மேற்பார்வையாளர் பழனியம்மாள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜே.கே. ரமேஷ், அங்கன்வாடி பணியாளர் பகவதி, காவலாக்குறிச்சி ரவிச்சந்திரன், கிளை செயலாளர் ஜேக்கப் பாண்டியன், அந்தோணிசாமி, மனோகர், குணசேகர், புஷ்பலதா, சொர்ணம், கோயில்மணி, ஆகாஷ், நவமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மனோஜ் நன்றி கூறினார்.